மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலகிலே மனிதனாக வாழுகின்ற எல்லாருக்குமே ஓரளவுக்கு சுயநலம் இருக்கத்தான் செய்கின்றது. நான் என்னை கவனித்து கொள்ள வேண்டும், என் உடல் நலத்தை பேண வேண்டும், என்னை சுற்றி இருக்கும் என் குடும்பத்தாரை பேண வேண்டும், என்னுடைய அன்றாட தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதெல்லாம் உண்மையானது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் அதே சமயத்திலே உலகிலே தோன்றுகின்ற ஒவ்வொரு மனிதனுமே பிறர் நலத்தில் ஆர்வம் காட்டுவது மிக முக்கியமானது. அது அவனுடைய வளர்ச்சிக்கும் மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கும் மிகவும் தேவை. இதை குறித்து ஜார்ஜ் சாந்தயானா என்ற ஒரு அறிஞர் இப்படி கூறுகிறார்: Real unselfishness consist in sharing the interest of others. ஒருவர் உண்மையிலேயே தன்னலமற்றவர் என்பது எப்படி என்றால், அவர் பிறரது ஆர்வத்தில் பங்கு கொள்கின்றவரே. பிறரது ஆர்வத்தில் இங்கேதான் பிரச்சனை வருகிறது. நான் தன்னலமற்றவன், பிறருக்காக உழைக்கிறேன், பிறருக்காக என் நேரத்தை செலவிடுகிறேன், பிறருக்காக என்று சொல்லிக்கொண்டு எனக்கு விருப்பமான எனக்கு எதிலே ஆர்வம் இருக்கிறதோ அதை மற்றவர்கள் மீது நான் திணித்து கொண்டிருக்கும் போது அதை தன்னலமற்ற தன்மை என்று சொல்ல முடியாது. எனக்கு இது பிடிக்கிறது, அதனால் அவர்கள் மற்றவர்கள் மீதும் அதையே, எனக்கு இது நல்லதென்று தெரிகிறது, அதனால் அதையே மற்றவர்களுக்கும் என்று இல்லாமல் அடுத்தவர்களுடைய ஆர்வம் என்ன, அடுத்தவர்களுடைய விருப்பங்கள் என்ன, அடுத்தவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை நம்மை விட்டு வெளியே சென்று நாம் கவனித்து அறிந்து கொண்டு அந்த தேவைகளுக்கேற்ப, அந்த ஆர்வங்களுக்கு ஏற்ப, அவர்களுடைய ஈடுபாட்டுக்கேற்ப நாம் ஏதாவது நற்செயல் செய்ய முடிந்தால் அதுதான் உண்மையிலேயே அந்த தன்னலமற்ற தன்மை. அதனால்தான் இந்த அறிஞர் இப்படி கூறுகிறார், உண்மையான தன்னலமற்றவர் யாரெனில் பிறரது ஆர்வத்தில் பங்கு கொள்கின்றவரே. எனது ஆர்வத்தை அடுத்தவர் மீது திணிப்பவர் அல்ல, பிறரது ஆர்வத்தில் பங்கு கொள்கின்றவரே உண்மையான தன்னலமற்ற மனிதன். இத்தகைய ஒரு மனிதனாக நாம் கட்டாயமாக வாழலாம் அல்லவா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.